திருப்பாவை பாசுரம் ஆலிமலை கண்ணா ஆலிமலைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆலியுல் புக்கு முகுந்து கொடார்த்தேறி ஊழி முதல்வன் உருவம்போல் நெய்ஹருத்து பாலியந்தோளுடை பற்பனாவன் கையில் ஆலிபோல் மின்னி பழம்புரி போல் நின்று அதிர்ந்து தாளாதே சார்கம் உதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேரோர் எம்பாவாய் பொருள் மேகத்திற்கு அதிபதியான பர்ஜனே நாங்கள் சொல்வதைக் கேள் உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்துக் கொள்ளாதே கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாலும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல கருத்து வலிமையான தூள்களுடைய பத்மநாபரின் கையில் உள்ள பிரகாதமான சக்கரத்தைப் போல் மின்னலை வீசி வளபுரி சங்கு ஒழிப்பது போல் இடியொளி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சார்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மலை அம் அம்மலையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம் மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடைய செய்வாயாக